வணக்கம், mookkaiyur meenavan. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி நம்ம புதுசாக நம்ம படகுக்கு பாய் கொண்டு வந்தோம். பாய் வந்து எப்படின்னா, நம்ம டீசல் வந்து குறைக்கிறதுக்காண்டி பயன்படுத்துகிறது தான் இந்த பாய் மரம் எல்லாமே. புதுசாக கொண்டு வந்த பாய் எப்படி இருக்குன்னு சொல்கிறத நம்ம இன்றைக்கி பாருங்கள் மக்களே. அதோட இந்த பாய் மரத்தினுடைய பயன்கள் வந்து ரொம்பவே அதிகம். அதையும் பற்றி கொஞ்சம் நான் தெளிவாக சொல்கிறேன். இந்த பாய் மரம் நம்ம எப்படி நம்ம படகுல பயன்படுத்துவோம்னு சொல்கிறதையும் இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதோட நம்மளுக்கு இன்றைக்கி கனவா மீன்கள் ஒரு இடத்துல கூட்டமாக வந்துச்சு. அதையும் நம்ம வந்து நம்மளுக்கு எத்தனை கனவா மீன்கள் வந்துச்சு, அதை எப்படி எடுக்கிறோம்னு சொல்கிறதையும் பாருங்கள். நம்ம வந்து அந்த கனவா மீன்கள் எல்லாத்தையும் நம்ம படகுக்குள்ளே இழுத்து போட்டதோட நம்ம இப்போ கரையை நோக்கி திரும்பிட்டோம். கரையை நோக்கி திரும்பினால நம்ம வந்து இப்போ இந்த பாய் மரத்தை பயன்படுத்தி நம்ம சீக்கிரம் கரையை போகிறதுக்கு ரொம்ப உதவும் இந்த பாய் மரம். அதை எப்படி நம்ம பயன்படுத்துகிறோம்னு சொல்கிறதையும் பாருங்கள். இப்போ வந்து நம்ம பாய் மரத்தை முத முதல்ல நம்ம படகுல ஏற்ற போகிறோம். இந்த பாய் மட்டும்தான் புதுசு. இந்த பாய் மரம், அந்த பாய் கட்டியிருக்கிற இன்னொரு மரம், இது எல்லாமே பழசு தான். நம்ம வந்து அது வந்து ரொம்ப நாள் ஓடும். ஆனால் இந்த பாய் வந்து எப்போவுமே கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே ஓடாது. ஏன்னா அதோடைய இப்போ வந்து நம்ம தைக்கிற பாய் எல்லாமே வந்து சாக்கில் தான் வந்து நம்ம வந்து இப்போ தயார் பண்ணுறோம். சாக்கில் வந்து தயார் பண்ணும்போது அது சீக்கிரமே ஒரு வருஷம் 2 வருஷத்துக்குள்ளேயே அது வந்து அப்படியே பிஞ்சு போயிடும். இந்த கடல் தண்ணி பட்டு அப்படியே அந்த காற்றினுடைய வேகத்துக்கு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பாய் வந்து கிழிஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து புதுசாக பாய் கட்டிடுவோம். இப்போ அந்த மாதிரி தான் நம்ம வந்து புதுசாக வந்து இந்த பாய் கட்டி கொண்டு வந்திருக்கோம். இன்றைக்கி தான் முத முதல்ல அடிக்க போகிறோம். இந்த பாயை முத முதல்ல வந்து பயன்படுத்தி நம்ம வந்து கரையை வர போகிறோம். எப்படி இந்த பாய் நிற்கின்னு சொல்கிறதையும் பாருங்கள். இது வந்து தயார் பண்ணுறதே வந்து எல்லோரும் தயார் பண்ண முடியாது. ஒரு சில பேர் தான் வந்து தயார் பண்ணுவாங்க இந்த பாய் மரத்தை, பாயை வந்து. அதனால் நம்ம இந்த பாய் மரத்தை எப்படி பயன்படுத்துகிறோம்னு சொல்கிறத பாருங்கள். இன்றைக்கி பிடிச்ச மீன்கள் இதெல்லாம் வெலை மீன், நகரை, அந்த ரோமியா மீன், இது எல்லாமே இருக்குது பாருங்கள். இதோட நம்மளுக்கு வந்து கனவா மீன்கள் வந்து கூட்டமாக வந்துச்சு. அதையும் நம்ம இதில் பார்க்க போகிறோம். பொதுவாக வந்து பாய் மரம் வந்து எல்லா நேரத்துலையும் நம்மளுக்கு ரொம்ப யூஸ் ஆகுற ஒன்று. இது என்னென்னா, நம்ம படகுல ஏதாவது வேலையாக இருந்தாலும் சரி, அதே நேரத்தில் நம்ம படகு வந்து ஈஸியாக சீக்கிரமாக கரைய போகிறதுக்கும் சரி இந்த பாய் மரம் பயன்படும். எப்படின்னா நம்ம படகுல எந்த வேலையானாலும் நம்ம கரையில் வந்து எப்படி 10 கிலோமீட்டருக்கு ஒரு துறைமுகம் இருக்குது. ஏதாவது ஒரு துறைமுகத்தை நம்ம வந்து போகிறதுக்கு இந்த பாய் வந்து ரொம்ப உதவும். காற்றினுடைய திசை எந்த பக்கம் அடிக்குதோ அதுக்கு தோதா வந்து நம்ம ஒரு ஏதாவது ஒரு கரையை போய் சேர்ந்துடலாம். பாய் மரம் விட்டால் நம்ம வந்து கரையை போகிறது ரொம்ப கடினம். ஏதாவது ஒரு இடத்துல நம்ம நங்கூரத்தை பயன்படுத்தி அப்படியே கடக்கத்தான் முடியும். ஏன்னா நம்ம வச்சுருக்க இன்ஜின் வந்து பழுதானாலோ என்ன ஆனாலும் நம்ம வந்துட்டு இந்த பாய் இருந்தாக்கி தாராளமாக நம்ம எங்கேனாலும் போய் கரையை பிடிச்சிக்கலாம். இப்போ நம்ம இந்த பாயை எப்படி அடிக்கிறோம்னு சொல்கிறத பாருங்கள். இப்போ நம்ம பாயை வந்து மேலே ஏற்ற போகிறோம்.
அப்பவே சொன்னேன்.
கயிறு கூட ஒரு கயிறு போட்டு அதுவும் முடியல, இதுவும் பண்ண முடியல.
பாருங்க, போட்டுருங்க. அங்கிட்டு தான் கட்டு, அங்கிட்டு தான் கட்டு. நம்ம இன்றைக்கி புதுசாக கட்டிட்டு வந்த பாய் ரொம்ப அருமையாக இருக்குது. நல்லா அந்த காற்றினுடைய திசைக்கு தக்கன நல்லா வந்து பறக்குது பாருங்கள். சில நேரம் நம்ம கட்டிட்டு வர்ற பாய் வந்து அது வந்து சரியாக இருக்காது. திருப்பியும் நம்ம கொண்டு போய் அதை வேறையாக தச்சு மறுபடியும் வந்து சரி பண்ணணும். ஆனால் இப்போ நம்ம இன்றைக்கி கொண்டு வந்த பாய் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. நல்லா பறக்குது பாருங்கள். இப்படி இருக்கும்போது நம்ம படகை வந்து வேகமாக கரையை நோக்கி இழுத்துட்டு போகும். பொதுவாக வந்து நம்ம கரையை சீக்கிரம் போகிறதுக்குமே இந்த பாய் வந்து ரொம்ப உதவும். நம்ம இன்ஜின் பயன்படுத்தி போகும்போது இந்த பாயும் நம்ம மேலே ஏற்றிட்டோம்னாக்கி இந்த காற்றினுடைய திசைக்கு தக்கன அது ரொம்ப வேகமாக நம்மளை வந்து கரையை நோக்கி கொண்டு போகும். இப்போ அதுக்காக தான் அதிகபட்சம் பாய் மரம் ஏற்றுறோம். அதே நேரத்தில் நம்ம வந்து டீசலுமே நல்லா குறைவாக ஓடும் இந்த பாய் மரம் ஏற்றுறதுனால. இப்படி நிறைய நன்மைகள் நம்மளுக்கு வந்து பாய் மரத்தில் இருக்குது. அதனால தான் எல்லாருமே பாய் மரத்தை பயன்படுத்துவோம் அதிகபட்சமாக. இப்போ பாய் மரத்தை பயன்படுத்தி நம்ம பாயை ஏற்றிட்டு அதுக்கப்புறமா நம்ம இப்போ கரையை வந்துகிட்டு இருக்கோம். கரையை வரையும் போது தான் இந்த கனவா மீன்களை இப்போ எடுக்கிறோம் பாருங்கள். நம்மளுக்கு ஒரே இடத்துல கிட்டத்தட்ட 5 கனவா மீன் மொத்தமாக வந்துச்சு. இந்த கனவா மீன் வந்து நம்மளுக்கு அதிகமாக இந்த சாட்டு மால் வலையில் தான் வரும். அதை வந்து எப்போவுமே நம்ம இந்த கனவா வர்றதுக்காகவே கொஞ்சம் லேட்டாக தான் நம்ம வந்து இந்த வலையை பிடிப்போம். இதுவே வந்து இப்போ இந்த கனவா பிடிக்கிறதுக்குமே நிறையா மீனவர்கள் அதுக்கு உள்ள வலையை பயன்படுத்தி கனவா பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நம்மளுக்கு வந்து மீன் பிடிக்கிற வலையினால் நம்மளுக்கு வந்து கனவா வந்து அதிகம் வராது. இப்படி நம்மளுக்கு ஒரு சில நாள் நல்லா ஏதாவது ஒரு இடத்துல நம்மளுக்கு கிடைக்கும் போது தான் நம்மளுக்கு கூடுதலாக கனவா கிடைக்கும். இப்போ இந்த ஒரே இடத்துல வந்து 5 கனவாயினால நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு லாபம் தான். மீனோட இது வந்து எக்ஸ்ட்ரா ஒரு வருமானம்.
கனவு வர வர எடுக்க முடியல.
எடுத்து ஊற போடுவோம்.
ஒரு நீத்தல கூட காணுமே.
ஆ, நல்லா போடல.
நம்ம கரையை நோக்கி வரும்போது இந்த மாதிரி நேரத்தில் அதிகபட்சமாக நம்ம சமைக்க ஆரம்பிச்சிருவோம். அந்த மாதிரி தான் இப்போ மீன் வந்து சமைக்கிறதுக்கு வெட்டிக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். அதே மாதிரியே ஒரு ஆள் வந்து போட்டை ஓட்டிகிட்டு வர்றதுக்கு, அதுக்கப்புறம் அந்த இருக்கிற வலை எல்லாத்தையும் தெளிவு பண்ணுறதுக்கு மீதி ஆட்கள் எல்லாருமே வந்து அதை எல்லாத்தையும் சரி பண்ணுவோம். கரையை போகிறதுக்குள்ளே இந்த மாதிரி எல்லா வேலைகளையும் முடிச்சிருவோம். இன்றைக்கி நம்ம புது பாய் கொண்டதுனால நம்மளுக்கு வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே நம்ம போட்டு கரையை போகும். ஏன்னா வந்து இந்த புது பாயில் வந்து நல்லா வேகமாக காற்று பிடிச்சி நம்மளை வந்து கரையை நோக்கி வேகமாக வந்து நம்ம படகு போகும். அது மாதிரியா நம்ம வந்து மீன் பிடிக்க வரும்போதுமே இந்த பாய் மரத்தை பயன்படுத்தி நம்ம வந்து வருவோம். கரையை வரும்போதுன்னு மட்டும் இல்லை, மீன் பிடிக்க நம்ம வரும்போது கூட நம்ம வந்து இந்த பாய் மரத்தை பயன்படுத்தி வரும்போது நம்மளுக்கு வந்து அந்த எந்த இடத்துல மீன் பிடிக்க வர்றோமோ அதுவுமே நம்ம சீக்கிரமாக வர முடியும். இப்படி தான் நம்ம ஒவ்வொரு நாளுமே இந்த பாய் மரத்தினுடைய பயன்கள் வந்து நம்மளுக்கு வேறு லெவலில் இருக்கும். இன்னுமே வந்து நம்ம படகுல ஏதாவது விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். கண்டிப்பாக அதை பற்றின பதிவுகளையும் நான் பதிவு பண்ணுறேன். இன்றைக்கி நம்ம கொண்டு வந்த புது பாய் எப்படி இருந்துச்சு, நம்ம இந்த பாய் மரத்தை நம்ம ஏற்றும் போது நம்ம படகு எப்படி இருந்துச்சுன்னு சொல்கிறதையும் கண்டிப்பாக நண்பர்கள் வந்து கமெண்டில் சொல்லுங்கள். இன்னுமே சிறப்பான வீடியோக்களோட உங்களை சந்திக்கணும்னு ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து விருப்பப்படுறோம். தொடர்ந்து அனைத்து நண்பர்களுக்குமே, வீடியோ பார்த்த அனைத்து நண்பர்களுக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி நம்ம பிடிச்ச கனவா மீன் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறதையும் கமெண்டில் சொல்லுங்கள். அனைத்து நண்பர்களுக்குமே நன்றி, வணக்கம்.
கண்ணாடி ஊற்றுனா எடுக்க முடியும்.
சோப்பாயிரு.
உடனே ஊறி,
உடனே ஊதிக்கிறேங்க.
உடனே ஊறிடும்.
தானே.
பொன்மணி உன் வீட்டில் சௌக்கியமா? நான் இங்கே சௌக்கியமே. பொன்மணி பொன்மணி சௌக்கியமா? நான் இங்கே சௌக்கியமே. எங்கே பாருங்க, கவிதை கொட்டுது. அதை எழுத நினைக்கிறதா வாழ்க்கை முட்டுது.